தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பத்தொன்பது, இறைவசனங்கள் மூன்று முதல் பனிரெண்டு முடிய. அக்காலத்தில் பரிசேயர் இயேசுவை அணுகி அவரை சோதிக்கும் நோக்குடன், ஒருவர் தம் மனைவியை எக்காரணத்தையாவது முன்னிட்டு விலக்கி விடுவது முறையா என்று கேட்டனர். அவர் மறுமொழியாக, படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார் என்று நீங்கள் மறைநூலில் வாசித்ததில்லையா என்று கேட்டார். மேலும் அவர், இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். இருவரும் ஒரே உடலாய் இருப்பர். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். அவர்கள் அவரை பார்த்து, அப்படியானால் மணவிலக்குச் சான்றிதழை கொடுத்து மனைவியை விலக்கிவிடலாம் என்று மோசே கட்டளையிட்டது ஏன் என்றார்கள். அதற்கு அவர், உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே உங்கள் மனைவியரை விலக்கிவிடலாம் என்று மோசே உங்களுக்கு அனுமதி அளித்தார். ஆனால் தொடக்கமுதல் அவ்வாறு இல்லை. பரத்தைமையில் ஈடுபட்டதற்காக அன்றி வேறு எக்காரணத்தையாவது முன்னிட்டு தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் விபச்சாரம் செய்கிறான் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அவருடைய சீடர்கள் அவரை அணு நோக்கி, கணவர் மனைவியர் உறவு நிலை இத்தகையது என்றால் திருமணம் செய்து கொள்ளாதிருப்பதே நல்லது என்றார்கள். அதற்கு அவர், அருள்கொடை பெற்றவரன்றி வேறு எவரும் இக்கூற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது. சிலர் பிறவிலேயே மண உறவு கொள்ள முடியாதவராயிருக்கின்றனர். வேறு சிலர் மனிதரால் அந்நிலைக்கு ஆளாக்கப்படுகின்றனர். மற்றும் சிலர் விண்ணரசின் பொருட்டு அந்நிலைக்கு தம்மையே ஆளாக்கிக் கொள்கின்றனர். இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் ஏற்றுக்கொள்ளட்டும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பத்தொன்பதாம் வாரம் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் ஒரு திருமணமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் கணவன் மனைவிக்கும் இருக்கக்கூடிய ஒரு உறவை பற்றி உன்னதமான உறவை வந்து எடுத்துரைக்கிறார். ஓகேங்களா? இதை வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு திருமணமான புது தம்பதியர்கள் வந்து இதை கண்டிப்பாக படித்து பார்க்கணும். இந்த நற்செய்தி திரும்ப திரும்ப படித்து பாருங்கள். ஏன்னா எவ்வளவோ தம்பதியர்கள் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு சின்ன காரணம், ஏதோ ஒரு காரணத்துக்காக டக்கு டக்குன்னு பிரிஞ்சிடுறாங்க. ஓகேங்களா? ஏதோ ஒரு இவன் தும்பிட்டான், இவன் சாப்பாடு சரியாக செய்ய மாட்டேங்கிறான், இவன் செய்ய மாட்டேங்கிறா, இவன் வேலை செய்ய மாட்டேங்கிறா, இவன் சமைக்க மாட்டேங்கிறா, திடீர்னு திடீர்னு ஏதாவது எதிர்த்து எதிர்த்து பேசுகிறா, கோவப்பட்டு பேசுகிறா, தூங்கிட்டே இருக்கா, ஏதாவது ஒரு காரணம். அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுக்குறதில்ல, சொந்தக்காரங்க வந்தால் மதி மதிக்கிறதில்ல, ஒழுங்காக வேலைக்கு போகிறதில்ல ஆண் பிள்ளையாக இருந்தால். ஸோ இந்த மாதிரி பல காரணங்களால் என்ன பண்ணிடுறாங்க, வாழ்க்கையை வெறுத்துடுறாங்க. ஓகேங்களா? இதுக்கெல்லாம் காரணம் என்ன? சிறு வயதில் அவங்க பட்ட துன்பங்கள், காயங்கள், அவங்க சில பேர் மேலே வைத்த ஆசைகள், அப்போ அவங்க மனதில் உண்டான பேர் ஆசைகள், இந்த காரணங்களால் தான் என்ன ஆகிடுதுன்னா ஃப்யூச்சரில் ஏதோ டைம் ஆயிடுச்சு அப்படின்னு கல்யாணம் பண்ணிடுறாங்க. எதுக்கோ வேறு எதுக்கோ ஆசைப்பட்டு க பணத்துக்காகவோ பொருளுக்காகவோ எதுக்கோ ஒன்று ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு அது அதுதான் அது ஒரு நிறைவேறாத ஆசையாக மாறும்போது தான் இந்த மாதிரி பெரிய கலவரங்கள் உண்டாகி பிரியறாங்க. ஆனால் ஏசப்பா என்ன சொல்கிறாரு பாருங்க, எவனாவது பரத்தமை, அதாவது ஒய்ஃபு தப்பான வழியில் போயிட்டா, இல்லை புருஷன் தப்பான வழியில் போயிட்டான், அப்படி இருந்தால் மட்டும்தான் டைவர்ஸ் பண்ணணுமே தவிர வேறு காரணம் எனக்கு பொண்ணை பிடிக்கல, அழகா இல்லை, இது இல்லை, அது இல்லை அப்படின்னு வேறு ஏதாவது காரணம் சொல்லி டைவர்ஸ் பண்ணால் அது கண்டிப்பாக, இப்போ ஆண் வந்து ஒரு பெண்ணை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டான்னா அந்த ஆண் வந்து விபச்சாரம் பண்ணுறான் அப்படின்னு கணக்கு. இதே ஒரு பெண் வந்து ஆண் அவன் ஆண் வந்து எனக்கு மதிப்பு மரியாதை கொடுக்க மாட்டேறான் அப்படின்ற மாதிரி பண்ணாலும் அது வந்து அந்த பெண் வந்து விபச்சாரம் பண்ணுற மாதிரி. ஓகேங்களா? இது நான் சொல்லலைங்க, இல்லை ஊரில் இருக்கிற யாரோ ஒருத்தர் சொல்ல, கோர்ட்டும் சொல்ல, வக்கீலும் சொல்ல, எதுவும் சொல்ல. யார் சொல்கிறது? நம்ம எல்லாருக்கும் இறுதி தீர்ப்பு வழங்கக்கூடிய நம்ம ஏசப்பா சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? நோட் பண்ணுங்கள். இது ஒன்றும் உங்கள் வீட்டில் இருக்கிற சொந்தக்காரங்களோ இல்லை உங்கள் கல்யாணத்தை நடத்தி வச்சவங்களோ வேறு யாரோலாம் சொல்ல கிடையாது. சொன்னது யார்? இயேசு கிறிஸ்து. அதனால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து முடிவெடுங்க. ஓகேங்களா? இல்லைனா விபச்சாரம் செஞ்சால் என்னது? பத்து கட்டளையில் ஒரு கட்டளை என்னது? விபச்சாரம் செய்யாதேன்னு ஒரு கட்டளை இருக்குது. ஸோ எல்லாமே ஒரே கணக்குள்ளே தான் வரும். ஓகேங்களா? அப்போ என்ன ஆகும்? அதுக்கேற்ற தண்டனை கிடைக்கும் விண்ணகத்தில். நீ செத்த பின்னாடி முடிஞ்சால் ஏசப்பா இப்போலாம் சாவர வரைக்கும்லாம் வெயிட் பண்ணுறதில்ல, இப்போலாம் வச்சு செஞ்சிடறாரு பூமியில் இருக்கும்போதே. நிறைய பேர் ஆல்ரெடி உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் ஒழுங்காக உங்களுக்குள்ளே இருக்கிற சண்டையை பேசி தீர்த்துக்கோங்க. நிச்சயதார்த்தம் நடக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாம் முதல்ல பிளான் பண்ணிக்கோங்க. இல்லைனா அதனால் எவ்வளவோ குடும்பங்கள் வந்து பாதிக்கப்படுது. ஒரு சின்ன ஆசையால் எத்தனை பேரோட குடும்பங்கள், எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்கன்னு யாருக்கும் தெரியறதில்ல. ஓகேங்களா? முதல்ல அதை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா கடவுளே முடிவு பண்ணிட்டாரு, ஓகேங்களா? ஆனால் அந்த முடிவையும் மாற்றி நீங்கள் இப்படி பண்ணிகிட்டே இருந்தோம்னா கடவுளுக்கு கோவப்பட்டு குடும்பத்தை பொறி வச்சு தாக்கிடுவார், பார்த்துக்குங்க. அப்புறம் குடும்பம் வளரவே வளராது, பல துன்பங்கள் வரும். நீங்கள் நினைக்கலாம் நான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவன், ஆனால் என்ன இவ்வளோ துன்பம் வருதுன்னு நினச்சிட்டே இருப்பீங்க. நினச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான் கடைசி வரைக்கும். ஒன்றும் வேலைக்கு ஆகாது. தினமும் ஜெபம் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் நீ ஒரு மெயின்லேயே தப்பு பண்ணிட்டியே. குடும்ப வாழ்க்கை ஒரு மனமும் அது ஒரு திருவருட்சாதனம். ஏழு திருவருட்சாதனத்தில் அது ஒரு முக்கியமான திருவருட்சாதனம். ஏன்னா மற்ற திருவருட்சாதனம் தனித்தனியாக வாங்கிடுவோம், ஆனால் இந்த திருவருட்சாதனம் தான் ரெண்டு பேர் சேர்ந்தால் தான் வாங்க முடியும், இல்லைன்னா வாங்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு திருவருட்சாதனத்தை நம்ம வாங்குகிறோம் அப்படிங்கும்போது அது திருவருட்சாதனம். திருவருட்சாதனம்னா என்ன? கடவுளுடைய அருட்கொடைகளை நமக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடியது தான் திருவருட்சாதனங்கள். ஓகேங்களா? எல்லா திருவருட்சாதனமும் ஒவ்வொரு வகையான கொடைகளை நமக்கு பெற்றுத்தருது, ஒவ்வொரு அனுபவத்தை கொடுக்குது, விண்ணரசின் அனுபவத்தை. ஸோ இந்த திருமணம்ங்கிற திருவருட்சாதனத்தை கொச்சைப்படுத்திடாதீங்க, தப்பாக பயன்படுத்திடாதீங்க. அப்புறம் நாம் என்ன பண்ணுங்கிறது நம்ம கையில் கிடையாது. அந்த தப்பால் பெற்றோர்களும் பாதிக்கப்படுவாங்க, பிற்காலத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள், உங்களோட குழந்தைகளும் பாதிக்கப்படுவாங்க. அதனால் ஒழுங்காக சிந்தித்து செயல்படுங்க. குடும்பத்தை வந்து குடும்பமாக கொண்டு போங்க. தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.